அன்புள்ள மகர ராசி அன்பர்களே வணக்கம். ஏப்ரல் மாத ராசி பலன்கள். மகர ராசினருக்கு இரண்டில் புதன், மூன்றில் சூரியன், புதன், சுக்கிரன், ராகு அமைந்துள்ளனர். சனி குடும்பஸ்தானத்தில் இருந்து மூன்றாம் இடத்துக்கு செல்ல போகிறார். ரிஷபத்தில் இருக்கும் குரு உங்கள் ராசியை பார்க்கிறார். ஆக மகிழ்ச்சி அதிகரிக்கும். தொட்டது நலம். தொழில் வளர்ச்சிக்கு குறுக்கீடாக இருந்தவர்கள் விலகுவர். வெற்றிக்குரிய செய்தி வீடு வந்து சேரும். விரும்பும் விதத்தில் உத்தியோகத்தில் பரிமாற்றம் கிடைக்கும். நல்ல சந்தர்ப்பங்கள் நாடி வரும். சொத்துக்களாலும் சொந்தங்களாலும் நன்மை கிடைக்கும். மீனராசியில் புதன் நீச்சம் பெற்று அதன் பிறகு வக்கிரம் பெற்றும் சஞ்சரிக்கிறார். ஆறு ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியானவர் புதன் நீச்சம் பெறுவது ஒரு வழிக்கு நன்மைதான். பாக்கியஸ்தானத்துக்கும் அவர் அதிபதி என்பதால் சில காரியங்கள் முடிவடைவதில் தடைகள் ஏற்படும். பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பஞ்சாயத்துகளில் தாமதங்கள் ஏற்படலாம். வாகன பழுதுகளால் கஷ்டங்கள் உண்டு. வரவை விட செலவுகள் அதிகரிக்கும். வழக்குகளும் வாய்தாக்களும் வந்து கொண்டே இருக்கும். தசாபுத்திக்கு ஏற்ற தெய்வ வழிபாடுகளை மேற்கொள்வது மன அமைதிக்கும் வருமான உயர்வுக்கும் வழிபிறக்கும். பங்குனி நான்காம் தேதி கும்பராசிக்கு வக்கர இயக்கத்தில் புதன் செல்கிறார். அவர் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு அதிபதியான புதன் தனஸ்தானத்துக்கு வரும் பொழுது பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் மீண்டும் பணியில் சேரும் வாய்ப்பு உண்டு. உத்தியோக மாற்றத்தை விரும்புபவர்களுக்கு உயர் பதவியுடன் கூடிய மாற்றங்கள் வரலாம். கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள் அனைத்தும் சீராகும். நல்ல முடிவுக்கு வரும். உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும். குருவின் பார்வை கை கொடுப்பதால் உங்கள் திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்கும். பொது வாழ்வில் புதிய பொறுப்புகள் பதவிகள் கிடைக்கும். சுக்கிரன் வக்கரம் பெற்று சஞ்சரிக்கிறார். அவர் ஐந்து பத்து இரண்டுக்கு அதிபதியானவர். அவர் உச்சமும் வக்கரம் பெறுவதால் பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் வரலாம். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் பாக பிரிவினை செய்து கொள்வதில் அண்ணன் தம்பிகளுக்குள் கருத்து வேறுபாடுகள் வரலாம். தொழிலில் பங்குதாரர்களால் தொல்லைகள் உண்டு. நினைத்தது நிறைவேறவில்லையே என்று மனதிற்குள் கவலைப்படுவீர்கள். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடனை வாங்க வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலை உருவாகும். பங்குனி இருபத்தி நான்காம் தேதி கடகராசிக்கு செல்லும் செவ்வாய் அங்கு நீச்சம் பெறுகிறார். நான்கு பதினோராம் இடத்துக்கு அதிபதியான செவ்வாய் நீச்சம் பெறுவது அவ்வளவு நல்லதல்ல. தாயாரின் உடல்நிலையில் கவனம் தேவை. வாங்கிய சொத்துக்களால் வில்லங்குகள் ஏற்படும். தொழில் பங்குதாரர்கள் விலகி செல்வர். வெளிநாட்டு முயற்சிகள் தாமதம் ஏற்படும். கடன் சுமையின் காரணமாக தங்களுக்கு மனக்கலக்கம் ஏற்படும். உத்தியோகத்தில் சக பணியாளர்களிடம் உங்களுடைய முன்னேற்றத்தை பற்றி பகிர்ந்து கொள்ள வேண்டாம். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய உத்வேகத்துடன் செயல்படும் நிலை உருவாகும்.
வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்கள் கூட்டாளிகள் பாராட்டும் வகையில் செயல்படுவர். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு அதிகாரிகளின் ஆதரவு உண்டு. உத்தியோகஸ்தர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். மாதத்தின் மையப்பகுதியில் நல்ல தகவல்கள் வந்து சேரும். மாணவர்கள் மாணவர்கள் படிப்பில் அதிக கவனம் செலுத்துவர். பெற்றோருக்கும் ஆசிரியர்களுக்கும் நல்ல பெயரை வாங்கி கொடுப்பர். கோவிலுக்கு சென்றால் பெருமாளை வழிபடுங்கள், ஆஞ்சநேயரை வழிபடுங்கள். வாழ்க வளமுடன்.